Friends, welcome to the channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கமெண்டில் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, டேப் அடித்தா டேப் அடித்து புதுசாக வாங்கிட்டு வந்து இப்போ டேப் அடித்து போட்டால் ஜோடி சேருமா, அப்புறம் வந்து ஜோடி சேர்ந்து எத்தனை நாளில் எக் வைக்கும் அதையும் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேப் அடித்து ஜோடி போடுறோன்னா, நீங்கள் டேப்பை வந்து அடிக்கும் போது ரொம்ப டைட்டாக அடிக்கக்கூடாது. ரெக்கையில் சும்மா அப்படி கொஞ்சம் ஓரளவு டைட்டாக தான் அடிக்கணும். ரொம்ப அடிச்சிங்கன்னா அதே நினப்பாக இருக்கும், எப்படா டேப் எடுப்பான் டேப் எடுப்பான்ட்டு அந்த நினப்பாக இருக்கும் புறா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோடி போடுறப்ப ரெண்டும் ஃபீமேல் பார்த்து, ஃபீமேலும் மேல் ஒன்று பார்த்து போடணும். ஜோடி கரெக்டாக போடணும். ஆண் புறா பெண் புறான்னு கரெக்டாக ஜோடி போடணும். மாற்றி போட்டுக்கூடாது. ரெண்டுமே ஆண் புறா போட்டு ரெண்டுமே பொன் புறா போட்டுக்கூடாது. ஆண் புறா ஒன்று பெண் புறா ஒன்று நல்லா பார்த்து போடணும். ஆண் புறா அதுமாதிரி அடல்ட் ஆகிருக்கணும். எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒம்பது கள்ளி தாண்டி இருக்கணும் ஆண் புறாவுக்கு. ஆண் புறாவுக்கு வந்து கள்ளி வந்து ஒம்பது வந்துருக்கணும். அப்படி இல்லாட்டி ஒம்பது ஏழு எட்டை தாண்டினாலே போதும். அது பெருசாக இருக்கணும். உருவத்துலேயே ஆண் புறா கொஞ்சம் பெருசாக இருக்கணும். பெண் புறா பெருசாக இருந்ததுன்னா இப்போ ஆண் புறாவோட ஜோடி சேராது. பெண் புறா பார்த்தா அப்புறம் ஆண் புறா வேணும். ஆண் புறா பெருசாக இருக்கணும், பெண் புறா கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதேமாதிரி அடல்ட் ஆகிருக்கணும் ரெண்டுமே. அடல்ட் ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் ஜோடி பிடிக்கும். நம்ம ஜோடி சேர்ந்தாதான் ஜோடி ஆகுது. பெரிய பேருனா சீக்கிரமே வைக்க வாய்ப்புண்டு. பத்து ரெக்கையும் கொட்டி கள்ளி பத்து கள்ளியும் கொட்டி முளைச்சிருந்ததுன்னா எப்படியும் ஒரு பத்து நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே எக்கு வச்சிரும். பெரிய கள்ளி கொட்டி முளைச்சிருந்ததுன்னா, அடல்ட்டாக இருந்ததுன்னா பத்து நாள்லேயே இப்போ எக்கு வச்சிரும். பத்து நாள்லேயே எக்கு வச்சிரும். அதே சின்ன புறானா கொஞ்சம் எக்கு வைக்காது. பெரிய புறா அடல்ட்டான புறானா அதே நினப்பாக இருக்கும். ஜோடி சேரணும், மேட்டிங் ஆகணும், சிக்கா இருக்கணும், எக்கு வைக்கணும் அப்படின்னு அந்த நினப்புலேயே இருக்கும். அதனால் ஃபீமேல் மேலே கொஞ்சம் ஆர்வமாகவே இருக்கும். கொஞ்சம் பெரிய புறா ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அது மேலே கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் தான் இருக்கும். எக்கு வைக்காது, கொஞ்சம் லேட்டாகும். ஒரு ஒரு இருபது நாள் ஆகலாம். பெரிய புறானா பத்து பதினஞ்சு நாள்லேயே எக்கு வச்சிடும் ஜோடி சேர்ந்து. ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சேரும் மேட்டிங் ஆனால் தான் சீக்கிரம் எக்கு வைக்கும். அப்புறம் வந்து நேற்று புதுசாக ஒரு புறா வந்துச்சு. இந்தா நிற்கிது பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டு ஃபீமேல் தான், பட்டா தான், பெருசாக ஆகலை, இதுதான் நிற்கிது. ஃபீமேல் தான். இது வந்து மாற்றுக்கனோட சிக்கு, இது நம்மள தான் ஒயிட்டு. அப்புறம் ஒரு குட் நியூஸ் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளோட கொண்டை வந்து ரெண்டு சிக்குமே பொரிச்சிருச்சு. அங்கே போய் பார்ப்போம்ல, அங்கே நிற்கிது பாருங்க. அந்தல அந்த புறா வந்து அடல்ட்டு கிடையாது. கரெக்டாக இப்போ எட்டாயிரக்கே ஒம்பதாயிரக்கே தான் முளைக்குது. கள்ளி எட்டாவது கள்ளி தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ஃபீமேல் வந்து எக் வைக்க லேட்டாக லேட் பண்ணுது. கூடெல்லாம் கட்டிடுது, ஆனால் எக் வைக்க மாட்டேங்குது.
எக்கு வைக்க தான் உட்காந்துருக்கு. எக்கு வச்சுட்டா என்னன்னு தெரியலை. எக்கு வைக்கலான்னு தான் நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். எக்கு இப்போ தான் வருதோ என்னன்னு தெரியல, ஏந்திரிக்க மாட்டேங்குது. உங்கள் நேரம் எக்கு விட்றத வீடியோ எடுக்கலாம் பார்த்தேன், மிஸ் ஆகிட்டு. இன்னும் ஏந்திரிக்க மாட்டாங்க. இந்த இருக்கு பாருங்க கொண்டையோட பேர். இதான் மேலு. ரெண்டு சிக்கும் உங்களுக்கு தெரியலை. புறாவை எடுத்து வரும். சாப்பிட எடுக்கணும், இல்லாட்டி குஞ்சை போட்டு மிதிச்சு கொண்டு போகணும். கொஞ்சம் கொத்துவாப்புல. ஐயோ கொத்தி விடார மீச்சு விடார மீச்சு விடார. முத முதல்ல ரெண்டு சிக்குமே பொரிச்சிடுச்சு. அதான் எடுக்கிறேன், இல்லாட்டி எடுக்க மாட்டேன். கூடே கட்டாமல் எக்கு வச்சுருந்துச்சு, நான் தான் வைக்கல அள்ளி வச்சேன். தெரியுதா? ம் தெரியல அந்த அளவுக்கு. சும்மா என்ன கலர் இருந்தாலும் பெருசாக கொண்டு வந்து ரெண்டு குஞ்சும் பொரிச்ச வரைக்கும் சந்தோஷம். ரெண்டு குஞ்சும் பொரிச்சிருக்கு. மொதல் வாட்டியே ரெண்டு குஞ்சும் பொரிச்சிருச்சு. மிக்க மகிழ்ச்சி. பார்த்திங்கன்னா சாக்லேட் வந்து மறுபடியும் எக்கு வைக்கிறதுக்கு கூடு கட்டியிருக்கு. ஆஷும் கூடு கட்டியிருக்கு. இந்த கூடு கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு தான் இருக்குது இப்போ சாக்லேட்டில். பிளாக் வந்து செத்து போயிட்டு இப்போ அந்த சாக்லேட் கலரு மட்டும் தான் இருக்குது. தலையில் ஒயிட்டு, ரெக்க ஒயிட்டு, பயங்கரமாக கொத்தும். பிளாக்கு இறந்துடுச்சு. ஏன்னா இது எக்கு வச்சுட்டா எக்கு நான் தெரியலை. இருங்க பார்ப்போம். எக்கு இப்போ தான் வரும்பு இருக்குது. இது நல்ல புறா தான். இதெல்லாம் பெரிய புறா, அடல்ட் ஆகிட்டு. உங்களோட பேர் அடல்ட் ஆகலை, அதனால தான் எக்கு வைக்க மாட்டேங்குது என்னன்னு தெரில. திரும்ப நினைக்கிறேன்னு ரெண்டு நாளில் பார்ப்போம். இதுதான் அதோட பேர். வைக்கிறவள பாருங்க. அப்புறம் எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு ஆஷ் வந்து ரொம்ப தீவிரமாக துரத்திக்கிட்டு இருக்காப்புல அதோட பேரை. இன்னும் எப்படியும் ரெண்டு நாளில் எக்கு வச்சிரும்னு நினைக்கிறேன். இது மாதிரி துரத்த ஆரம்பிச்சிட்டனாலே ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து எக்கு வச்சிரும். எல்லாம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். மரத்து உச்சியில் வந்துருக்கு, தெரியாது. எனக்கு கூப்பிட்டு பார்க்குறேன்.
அது வந்து புதுசாக அந்த பட்டுக்கோட்டையில் தான் இருந்தாலும் அந்த புறா, அதுவும் பயங்கரமாக துரத்துது பாருங்க. என்ன அது துரத்துதுன்னு ஃபீமேலு இப்போ வந்துச்சு மேய விட்டு வந்து துரத்தி கூண்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு வருங்க. அது இன்னும் ஒரு வாரத்தில் எக்கு வச்சிடும். தனிக்கு வருங்க அந்த சாக்லேட் கலர் புதுசாக அந்த புறா அந்த அங்கே நிற்கிது பாருங்க. ஆனால் குட் நியூஸ் இல்லை, இதுதான் அடுத்த அப்டேட்டாக இருக்கும். துரத்து பாருங்க, என்ன துரத்துதுங்க, செம புறாங்க அது. வாங்கிட்டு வந்தப்போ இதுவும் அது மாதிரி ஜோடி சேரம்ட்டு டேப்பு செம்ம டைட்டாக அடிச்சிருந்துச்சு. டேப்பை எடுத்து விட்டு அடுத்த நாள்லேயே வந்து ஜோடி சேர்ந்துட்டு இது கூட சூப்பர் புறா ரெண்டுமே. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டேப்பு அடிச்சிங்கன்னா கொஞ்சம் டைட்டாக அடிக்காதீங்க, ரொம்ப கொஞ்சம் லூஸாக விட்டு அடிங்க. பறக்கவும் முடியாது. இந்த உலக ஒரு அரை அடி ஒரு ரெண்டு அடி பறக்கிற மாதிரி இருந்தாலே போதும். அதே மாதிரி வச்சிங்கன்னா ஜோடி சேரும். பெரிய புறா இருந்தால் மேக்ஸிமம் ஜோடி சேரும். அடல்ட் ஆகிருக்கணும். சின்னதுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஜோடி சேராது. அதே மாதிரி ஜோடி சேர்ந்து எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இது மாதிரி புறானா பத்து நாள் பதினஞ்சு நாளே எக்கு வச்சிரும். கொஞ்சம் சின்ன புறானா ஆறு கழி ஏழு கழினா அவ்வளோ சீக்கிரம் எக்கு வைக்காது. இல்லை பெரிய புறா இருக்கணும். ஃபீமேல் பெருசாக இருந்து வயசு கூட வந்து இப்போ மேலே வந்து வயசு கம்மியாக இருந்ததுன்னா ஜோடி சேராது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலுக்கு எப்படியும் ஒரு நானூற்றி இருபது பேர் சப்ஸ்கிரைப் எடுத்துருக்காங்க. Thanks for all subscribe video support பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Okay guys, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Okay guys, okay guys, bye.